ஆழிப் பெருநிலை உயர் ஆதிப் பெரும் தவநிலை கண்டோன் சபையில் அருந்தவப் புதல்வன் அமர்ந்தாற்றும் தவநிலை மேலோங்கும் சபையில் உயர்நிலை ஞானமது உள்ளூர பரவியிருக்கும் அற்புத ஊற்று பெருக்கெடுத்தோடும் சபையில் அவ் அருள்ஞான சபையின் அற்புத நிலை ஆசான் அவனுக்கு நித்திய நல்லாசிகள் நாள் துவக்க ஆசிகளை அவ்வை யாம் வழங்குகின்றோம். அருள் தவம் அரும் பெருந்தவம் காணும் பொற்சபைதனில் அச்சபையோடு இணைந்து நின்று நல் திருமகா ஆற்றலில் ஆசி பெறும் அற்புத சீடர்களுக்கு நல் துவக்க ஆசிகள் நல் நாள் துவக்க ஆசிகள் வழங்குகின்றோம் அவ்வை. நற்பெரும் திருநாட்கள் வலம் வரும் இச்சூழல்தனில் ஒவ்வொரு நாளும் நிறைவேறும் அத்துணை நல் இகலோக நிகழ்வுகளும் நல்சபை நிகழ்வுகளாய் நடந்தேறுகின்றன என்னும் நிலையோடு சபையில் ஒன்றிணைந்து வலம் வரும் தொடர்பாளர்கள் சீடர்கள் யாவரும் அருள்நிலையாய் அவ் இயல்பு நிலையை சூட்சம நிலையோடு இணைத்து நல் வலம் வருவர் என்ற அவ்வை நல்லாசி வழங்குகின்றோம். மெய் உயிர் இரண்டும் உள்ளுக்குள் ஞானமும் இறையும் கலந்தோடும் நிலைதனில் பயணப்படுவோர் தன் உயிர் மெய்யோடு ஞானமும் இறையும் என்றுணர்ந்து பயணப்படுவோர் நல்நிலையாய் சபையின் அடி ஆதிநிலை ஆழ்நிலை ஆற்றல் பெறுகின்றனர் என்ற அவ்வை உணர்த்துகின்றோம். நல் உறவுதனை சபையோடும் நல் இகலோக நிலைதனை சபையோடும் நல் ஜென்ம நிலையின் வளர்நிலை ஜென்ம நிலையின் வளர்நிலைதனை சபையோடும் இணைந்து நிற்போர் முக்காலத்தையும் உணர்ந்து நிற்போர் என்ற அவ்வை உணர்த்துகின்றோம். நல் ஆசியாய் இந்நாள் துவக்க ஆசிகள் வழங்கி அமர்கின்றோம் சுபநிகழ்வாய்.